I don't think so. No, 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 no. I don't think so. No, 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 no. It's never, ever, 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 ever gonna happen.
Hi friends, எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷூஸ்க்கெல்லாம் எப்படி பாலிஷ் போடலான்னு பார்க்கலாங்க. இப்போ எல்லாருமே எல்லா டைப்பான ஷூஸும் நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். Function wear shoes, school shoes, running shoes, அந்த மாதிரி. இந்த மாதிரி ஷூஸ்க்கெல்லாம் கடையில் வந்துட்டு நம்ம பாலிஷ்னர் வாங்காமல் வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு எப்படி பாலிஷ் போடலான்னு பார்க்கலாங்க. அதிகமாக தண்ணியில் ஊற வச்சாலும் சீக்கிரம் ஷூஸ் போயிடும். அதிகமாக தண்ணியிலே ஊற வைக்காமல் வீட்லேயே எப்படி போடலான்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழந்தைகளோட school shoes, leather type shoes எப்படி பாலிஷ் போடலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு வந்துட்டு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து எனி டிட்டர்ஜென்ட் பவுடர், நீங்கள் வந்து நம்ம துணி துவைக்கிற ட்ரெஸ் வாஷ் பண்ணுற எனி பவுடர் வேணாலும் ஒரு டீஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. அதிகமாக ஆட் பண்ணிங்கன்னா நுர வந்துடும். அப்புறம் ஷூஸ் வந்து துடைக்கிற கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் கோல்கேட் பவுடர், நம்ம வந்து டூத் பவுடர் வந்து கோல்கேட் பவுடர் யூஸ் பண்ணிக்கோங்க. பேஸ்ட் யூஸ் பண்ணிங்கன்னா நம்ம கலக்கும் போது அது திரி திரியாக வரும்போது ஷூவில் வந்துட்டு அங்கங்கே அந்த திரி திரியாக நின்றுக்கும். அப்புறம் தொடச்சி எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக டூத் பவுடர் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து லெமன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 ட்ராப் அந்த சாறு மட்டும் விட்டுக்கோங்க. அந்த சக்கையை புளிஞ்சு எடுக்க வேண்டாம். அந்த சக்கையும் எடுத்திங்கன்னா நம்ம வந்துட்டு ஷூஸில் வந்து அங்கங்கே திரி திரியாக அந்த சக்கை நின்றுக்கும். ஏன்னா நம்ம ஷூஸை வந்து வாஷ் பண்ண போகிறதில்ல, ஜஸ்ட் துடைக்க தான் போகிறோம். அதனால் அந்த சாறு, லெமன் சாறு மட்டும் எடுத்துக்கோங்க. அது வந்துட்டு நல்லா சும்மா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி விட்டு கலக்கிக்கோங்க. ரொம்ப கல்லாட்ட திக் பேஸ்ட்டாக வேண்டாங்க. ஏன்னா வந்து நம்ம ப்ரஷ்ஷில் போட்டு தேய்க்கும்போது திக்காக இருந்துச்சுன்னா அங்கங்கே அந்த கன்றையிலெல்லாம் நின்றுக்கும். அதனால் வந்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாட்ட லிக்விடாட்ட நம்ம கரைச்சி எடுத்து டூத் ப்ரஷ், நம்ம வேஸ்ட்டு டூத் ப்ரஷ் வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்திங்கனாவே சூப்பராக அந்த அழுக்கு எல்லாமே போயிருங்க. அதுக்கப்புறம் பார்க்குறக்கும் நம்மளுக்கு வந்து ஷைனிங்காக இருக்கும். இந்த மாதிரி எல்லா பக்கமுமே அந்த ஸ்ட்ராப்ஸ் இருக்கிற இடம், அந்த ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கிறது எல்லாத்துக்குமே நீங்கள் வந்துட்டு அந்த நம்ம கலக்கி வச்ச பேஸ்ட் வந்து இந்த மாதிரி நல்லா ப்ரஷ்ஷில் போட்டு தேய்ச்சிங்கனாவே அந்த இடுக்குகள் இருக்கிற அழுக்கு, அந்த கன்றையில் இருக்கிறது, ஸ்ட்ராப்பில் எல்லா அழுக்குமே நல்லாவே வந்துருங்க.
இதுவே வந்துட்டு
பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணியில் ஊற வச்சு நம்ம வாஷ் பண்ணும்போது வந்துட்டு சீக்கிரமாகவே ஷூஸ் போயிருங்க. அதனால வந்துட்டு இந்த பேஸ்ட் யூஸ் பண்ணி நம்ம வந்துட்டு தொடச்சி எடுக்கும்போது ஷூஸ்னோட லைஃப் ரொம்ப நாளைக்கு வருங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துட்டு நம்ம வந்து மக்கில் ஒரு தண்ணி கொஞ்சோண்டு தண்ணி வச்சுட்டு நம்ம ஈர துணியை வந்து நனைச்சு அந்த ஷூஸை வந்து நல்லா தொடச்சி எடுத்திங்கனாவே சூப்பராக பளிச்சுன்னு வந்துருங்க. நீங்கள் வந்து காய வைக்கணுங்கிறதே இல்லை. இந்த மாதிரி ஈர துணியில் தொடச்சி எடுத்திங்கனாவே நல்லா பாலிஷ் போட்ட மாதிரி ஷைனிங்காக வந்துருங்க. ஃபஸ்ட் இருந்ததுக்கு இப்போ எவ்வளோ வித்தியாசம் தெரியுது பாருங்கள். இதே மாதிரி தான் இருக்கும். காஞ்சாலுமே வந்துட்டு நம்ம லெமன் ஆட் பண்ணுறதுனால வந்து நல்லா அந்த ஷூஸ்க்கு வந்து ஷைனிங் கொடுக்குங்க. லெமன் ஆட் பண்ணுறதுனால நம்ம வந்து ஷூஸு வாசமாக இருக்கும், அந்த ஸ்மெல் வராது.
இந்த மாதிரி வந்து ஒரு 5 நிமிஷம் தாங்க ஆகும் நம்மளோட ஸ்கூல் ஷூஸ் எல்லாம் பாலிஷ் போடுறதுக்கு. இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே தண்ணியில் ஊற வச்சிங்கன்னா சீக்கிரமாக போயிடும். வருஷத்தில் 2-3 ஷூ வாங்குற மாதிரி இருக்கும். இந்த மெத்தட் வந்து ஸ்கூல் ஷூ, லெதர் டைப் ஷூக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த மெத்தட் ஆஃப் ஷூ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் வந்து ஸ்னீக்கர் ஷூன்னு சொல்லுவாங்க. இந்த ஓட்ட ஓட்டையாக இருக்கிறது ஜென்ஸுக்கு வந்து இந்த ஃபங்க்ஷன் மோடுக்கெல்லாம் போடுவாங்க. அப்புறம் சில்ட்ரன்ஸுக்கும் வந்து ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வந்து நம்ம வாங்கி போடுவோம். இதுக்கு பேர் வந்து ஸ்னீக்கர் ஷூங்க. இது வந்து இந்த ஓட்ட ஓட்டையாக இருக்கும். அதனால வந்துட்டு நம்ம அந்த கலக்கின பேஸ்டையே வந்துட்டு கோல்கேட் பவுடருங்க ப்ளஸ் டிட்டர்ஜென்ட்டு, அதுக்கப்புறம் வந்து லெமன், இந்த மூணு யூஸ் பண்ணி அந்த கலக்கின பேஸ்டையே வந்துட்டு இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்தீங்கன்னாவே நல்லா அந்த ஒயிட் கலரில் இருக்கிற அந்த சைடில் இருக்கிறதெல்லாம் வந்துட்டு நல்லாவே அழுக்கும் போயிடும். ப்ளஸ் வந்து அந்த ஓட்ட ஓட்டக்குள்ளே இருக்கிற மண் தூசெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரஷ்ஷில் வந்து நம்ம தேய்க்கும் போது நல்லாவே அந்த அழுக்கு போயிருங்க. இது இந்த டைப் ஆஃப் ஷூ வந்து கண்டிப்பாக நம்ம தண்ணியில் தான் வாஷ் பண்ணி ஆகணும். இல்லாட்டி வந்து நம்ம என்ன பண்ணாலும் அந்த ஓட்டக்குள்ளே வந்து அந்த பேஸ்டெல்லாம் போயிடும்போது என்ன நீங்கள் தொடச்சிங்கனாலும் போகாது. அதனால் கண்டிப்பாக தண்ணியில் இதை வந்து வாஷ் பண்ணி தான் ஆகணும். ஊற வச்சு வாஷ் பண்ண வேண்டாங்க. ஊற வச்சா சீக்கிரம் போயிடும். ஜஸ்ட் வந்துட்டு நீங்கள் அந்த பேஸ்ட்டு போட்டு அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே தண்ணியில் வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சு எடுத்திங்கனாவே நல்லா பளிச்சுன்னு வந்துருங்க. நீங்கள் வெயிலில் காய வைக்கும்போது இந்த மாதிரி ஸ்லாண்டிங் பொசிஷனில் காய வச்சிங்கன்னா ஈரப்பதம் வந்து சீக்கிரமாகவே அந்த வேப்பரைசன் ஆகி நம்மளுக்கு வந்துட்டு ஷூ ரொம்ப நாளைக்கு வருங்க. அடுத்த டைப் ஆஃப் ஷூ என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ரன்னிங் ஷூஸ் தான். வாக்கிங் ஷூவு, ஜிம்முக்கு போட்டு போகிறதுங்க. அதுக்கப்புறம் பேஸ்கெட் பால், எதுக்கு வேணாலும் ரன்னிங் ஷூஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த ஷூஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து நம்ம டவலில் வந்து அந்த குப்பை அந்த டஸ்டெல்லாம் எடுத்துருங்க. அந்த மண் தூசு எல்லாமே இருக்கும். அதெல்லாம் வந்துட்டு சும்மா வர டவலில் ட்ரை டவலில் வச்சு அந்த அழுக்கெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு வேசலின் யூஸ் பண்ணிக்கோங்க. வேசலின்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த பெட்ரோலியம் ஜெல்லியில் தயாரிக்கிறது தான். பாறை எண்ணெயிலிருந்து எடுக்கிறதுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா சும்மா கொஞ்சோண்டு எடுத்து அந்த தண்ணியில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த வேசலின் பார்த்திங்கன்னா நல்லா அந்த பிசு பிசுப்பை கொடுக்கும். இதனால் வந்து நம்மளுக்கு வந்து அந்த ஷூ வந்துட்டு நல்லா வந்து ஷைனிங்காக தெரியுங்க. இதே வந்துட்டு நம்ம வந்து ஈர துணியில் மட்டும் தொடச்சோம்னா காஞ்சதுக்கப்புறம் அந்த பழசு மாதிரியே இருக்கும். இதில் வந்து ஓட்டோட்டையே இருக்கிறனால நம்மளுக்கு பழசு மாதிரியே தெரியும். இதே வந்து வேசலின் அப்ளை பண்ணும்போது அந்த வேசலினில் இருக்கிற எண்ணெய் பசை வந்துட்டு நம்மளுக்கு எப்போவுமே ஷைனிங்காக வச்சுக்கோங்க. அதனால் வந்து ரன்னிங் ஷூஸ்க்கெல்லாம் வந்துட்டு தண்ணியில் வேசலின் கொஞ்சம் ஆட் பண்ணி ஃபஸ்ட்டு டஸ்ட்டை எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஈர துணி நனைச்சி இந்த மாதிரி தொடச்சி எடுத்திங்கனாவே நல்லா ஷைனிங் வந்துருங்க. வேசலின் வந்து நேச்சுரலாகவே ஷைனிங் ஏஜென்ட்டு. அதில் பெட்ரோலியம் பாறை எண்ணெய் இருக்கிறனால அந்த ஷைனிங் கொடுக்குதுங்க. இந்த மாதிரி வேசலின் ஆட் பண்ணுறதுனால அழுக்கும் போயிடும், நம்மளுக்கு நல்ல ஷைனிங்காகவும் வச்சுருக்குங்க. இந்த மெத்தட் வந்துட்டு நம்ம ரன்னிங் ஷூஸ்க்கு பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக ஈரப்பதம் இல்லாமல் அது காஞ்சாலுமே நல்ல ஷைனிங்காக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மெத்தட் ஒர்க் அவுட் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் சொன்ன மெத்தடெல்லாம் வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ண முடியல, எமர்ஜென்சியாக கண்டிப்பாக குழந்தைகளுக்கு வந்து காலையில் தான் பார்க்குறீங்க, காலையில் டக்குன்னு பாலிஷ் போட்டு அனுப்பணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ நான் சொல்கிற மெத்தடு வந்து ரொம்ப ஈஸிங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு காட்டன் பேக் எடுத்துக்கோங்க. நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு கொடுப்பாங்கல்ல, அந்த துணி பையின்னு சொல்லுவோம், அந்த ஓட்ட ஓட்டையாக இருக்கும். அதை எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஃபோராக நீங்கள் ஃபோல்டு பண்ணிக்கலாம். நாலாக மடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு கத்திரிக்கோலில் வந்து டக்குன்னு சதக் சதக்குன்னு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஹரிசாண்டல் ஒரு கட்டுங்க, வெர்டிக்கல் ஒரு கட்டில் பண்ணிவிட்டு குட்டி குட்டி பீசஸாக பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டே நம்மளுக்கு டைம் இருக்கும்போது இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரே ஒரு செகண்டில் நம்ம ஷூவை பாலிஷ் போட்டுடலாங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக நீங்கள் கட் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்துட்டு நம்ம வீட்டில் இருக்கிற எதுனாலும் இந்த மாதிரி நம்மளுக்கு பீசஸ் பீசஸாக கிடச்சிருங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு பாக்ஸு, இந்த மாதிரி பாக்ஸ் எடுத்துக்கோங்க. இதே வந்துட்டு விக்ஸ் பாக்ஸோ இல்லை அயோடெக்ஸ் பாக்ஸோ எது உங்களுக்கு வந்து காலியாச்சோ அந்த மாதிரி பாக்ஸ் எடுத்துகிட்டு தேங்காய் எண்ணெய், இது வந்து நாங்கள் வீட்டில் ஆட்டின தேங்காய் எண்ணெய்ங்கிறனால நான் இந்த பாட்டிலில் ஊற்றி வச்சுருக்கேங்க. நீங்கள் வந்து எந்த தேங்காய் எண்ணெய் வேணாலும் எடுத்து இந்த மாதிரி ஒரு 5-6 சொட்டு அந்த காட்டன் கிளாத்தில் வந்துட்டு ஊற்றி வச்சிட்டிங்கன்னா அந்த காட்டன் கிளாத்தில் வந்து தேங்காய் எண்ணெய் அப்படியே ஊறி இந்த மாதிரி இருக்குங்க. ஒரு 2 நிமிஷத்தில் இந்த மாதிரி ஊறி இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டே இந்த உங்களுக்கு டைம் இருக்கிறப்ப இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம டக்குன்னு ஒரு எமர்ஜென்சிக்கு அந்த கிளாத் எடுத்துகிட்டு ஒரே செகண்டில் நம்ம இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணிக்கலாங்க. தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணும்போது செமையாக பளிச்சுன்னு இருக்குங்க. இதை விட ரிசல்ட் எதுவுமே இல்லை. தேங்காய் எண்ணெய் தாங்க பெஸ்ட்டு நேச்சுரல் பாலிஷரு. இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் வச்சு நீங்கள் ஸ்க்ரப் பண்ணிங்கன்னா ஒரே நிமிஷத்தில் நம்ம ஷூ வந்து பாலிஷ் ஆயிருங்க. இந்த மெத்தடு உங்களுக்கு கஷ்டம் அப்படின்னா இப்போ நான் சொல்கிற மெத்தடு வந்துட்டு அதை விட ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. நீங்கள் அந்த கிளாத்தை கட் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி வைக்கலினா ஜஸ்ட் ஏதாவது ஒரு துணி, காட்டன் கிளாத்தோ இல்லை நம்ம வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு துணி எடுத்துகிட்டு தேங்காய் எண்ணெய் வந்து 2-3 ட்ராப் அதில் விட்டு ஃபுல்லாக தேய்ச்சி விட்டிங்கனாவே ஷூ வந்து செமையாக பாலிஷ் ஆகி வந்துருங்க. இந்த மாதிரி குயிக்காக நம்ம வந்து shoe polish பண்ணிக்கலாம். நேச்சுரலாகவும் shoe polish பண்ணிக்கலாங்க. கடையில் வந்துட்டு ஷூ பாலிஷரே வாங்க வேண்டியதில்லை. இந்த நம்ம கடையில் வாங்குற ஷூ பாலிஷரெல்லாம் வந்துட்டு எப்படி தயாரிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பிரேசில் நாட்டில் கார்பனோ ட்ரீன்னு சொல்லி ஒரு மரம் இருக்குதுங்க. அந்த கார்பனோ ட்ரீலிருந்து இலைகளில் தான் வந்து அந்த வேக்ஸ் மெழுகு வந்து உற்பத்தி ஆகுதுங்க. அந்த கார்பனோ ட்ரீலிருந்து வரக்கூடிய இலைகள்லேருந்து வரக்கூடிய மெழுகு தான் வந்துட்டு ஷூ பாலிஷராக நம்மளுக்கு தயாரித்து தர்றாங்களுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட தேன் பூச்சி கூட்டிலிருந்துமே ஷூ பாலிஷர் வந்து ரெடி பண்ணுறாங்களுங்க. அந்த தேன் பூச்சி தேனெல்லாம் போனதுக்கப்புறம் அந்த வெள்ளை வெள்ளையாக ஓட்டோட்டியாக இருக்கிற கூட்டில் வந்துட்டு மெழுகு இருக்குமாமாங்க. அந்த மெழுகை எடுத்துகிட்டு வந்த தேன் பூச்சி கூட்டிலிருந்து எடுத்துகிட்டு வந்த மெழுகு ப்ளஸ் பேரஃபின் ஆயில், அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய், அதுக்கப்புறம் ஆர்டிஃபிஷியல் டைஸ் யூஸ் பண்ணி தான் நம்மளுக்கு ஷூ பாலிஷர் வந்து கடையில் கிடைக்குதுங்க. இப்போ நான் சொன்ன மெத்தடில் உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அந்த மெத்தடில் shoe polish பண்ணிக்கோங்க. நான் சொன்ன இந்த கண்டென்ட் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலையாவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.